ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையில் பார்க்க போகிறோம். திரு thiru pallavaneecharam, thiru சாயாக்காடு, திருச்சிற்றம்பலம். அடையார் தம் புறங்கள் மூன்றும் ஆறழலில் அழுந்த விடையார் மேனியார் சீரும் வித்தகர் மேய இடம் கடையார் மாட நீடு எங்கும் கங்குல் புறம் தடவ படையார் புரிசை பட்டினம் சேர் பல்லவ நீச்சரமே. முப்புறங்களையும் தீக்கிரையாக்கி காளை வாகனம் அமர்த்தும் வித்தகராக விளங்கும் சிவபெருமான் உறையும் இடமாக விளங்குவது மதில்களும் மாட மாளிகைகளும் சூழ்ந்த காவேரி பூம்பட்டினத்து பல்லவ நீச்சரமாகும் அப்படின்ற பொருள்படுது. என்னார் எயில்கண் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலக காக்க நின்ற கண்ணுதல் நண்ணும் இடம் மன்னார் சோகை கோல வண்டு வைகலும் தேனருந்தி பன்னார் செய்யும் பட்டினத்து பல்லவ நீச்சரமே. பகைவரின் கோட்டையை அழித்த எம்முடைய தந்தை சிவபெருமான் தேவர்களை கண் போல காக்கும் பெருமான். அவன் விரும்பி இருக்கும் இடமாக பூமியில் சோலைகளில் வண்டுகள் தேனை பருகும் காவேரி பூம்பட்டினத்து பல்லவ நீச்சரமாகும் அப்படின்னு பொருள்படுது. மங்கை அங்கொரு பாகமாக வால்நிலவு ஆர் சடைமேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்கு அயம் சேர் புணரி ஓத மீதுயர் பொய் கையின் மேல் பங்கயம் சேர் பட்டினத்து பல்லவ நீச்சரமே. பொருள்: உமையொரு பாகமாக இருக்கவும் நீண்ட ஜடை கொண்டு விளங்கவும் அதன் மீது சங்கை வைத்து கள்வனான இறைவன் இருக்கும் இடம் பள்ளத்தில் கடல் நீர் ஓத கொள்ளவும் பொய்கையில் தாமரை விளங்கும் காவேரி பூம்பட்டினத்து பல்லவ நீச்சரமாகும்னு பொருள்படுது. தாரார் கொன்றை புன் தயங்க சாத்திய மார்பகலம் நீரார் நீரு சாந்தம் வைத்த நில்மணன் மன்னும் இடம் போரார் வேற்கண் மாதர் மைந்தர் புக்கிசை பாடலினால் பாரார்கின்ற பட்டினத்து பல்லவ நீச்சரமே. கொன்றை மலர் மாலை மார்பில் பொன் போல மின்ன திருநீரும் சந்தனமும் மணல் வீச எம் இறைவன் விரும்பி இருக்கும் இடமானது பகைவர்களை வேல்விழியால் வீழ்த்தும் பெண்கள் தன் கணவனோடு சேர்ந்து இசைப்பாடும் காவேரி பூம்பட்டினத்து பல்லவ நீச்சரமாகும்.
மைசேர் கண்டர் அண்ட வாணர் வானவரும் துதிப்ப மெய்சேர் பொடியன் அடியார் ஏத்த மேவி இருந்த இடம் கைசேர் வளையார் விழைவினோடு காதண்மையாள் கழலே பைசேர் அறவார் அல்குலார் சேர் பல்லவ நீச்சரமே. பொருள்: நீலகண்டனாய் விளங்குபவனாகவும் திருநீறு பூசியவனாகவும் விளங்கி அடியார்கள் வணங்கும் ஈசன் உறையும் இடமானது கைவளையல்கள் அணிந்து பாம்பின் படம் போன்று அங்குலை கொண்ட பெண்கள் தொழும் பல்லவ நீச்சரமாகும். குழலினோ குழலினி ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவ அதிர கழலினோசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம். சுழியில் ஆறும் கடலில் ஓதம் தென்திரை மொண்டரியப்ப பழலியார்கள் பயில் புகாரின் பல்லவ நீச்சரமே. குழலின் ஓசையும் வீணை ஒலியும் மொந்தை என்னும் இசை கொட்டும் முழவின் ஓசையும் சலங்கை ஒலியும் இணைந்து பொருந்திட நடனமிடும் இறைவன் விளங்கும் இடமாகவும் கடல் அலைகள் வாரி எறியும் அழகுமிக்க பூம்புகார் பல்லவனீச்சரமாகும். வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச் சாடி விண்ணோர் வந்து எலாமுன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம் மந்தலாய மல்லிகையும் புன்னை வளர்குரவின் பந்தலார் பட்டினத்துப் பல்லவனீச்சரமே. பொருள்: தக்கனின் வேள்வியோடு முப்புரத்தை எரித்து சாம்பலாக்கி தேவர்கள் வணங்கி போற்றும் இறைவன் விளங்கும் இடமாக மல்லிகையும் புன்னையும் குரவமும் விளங்கும் காவேரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரமாகும். தேரரக்கன் மால்வரையை தெற்று எடுக்க அவன் தாரரக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர் காரரக்கும் கடல் கிளர்ந்த காலமெல்லாம் உணர்ப்பார் அரக்கம் பயில் புகாரீர் பல்லவ நீச்சரமே. அரக்கன் கைலை மலையின் தன் சொல்லுக்கு தடையாக உள்ளது என்று நினைத்து அதை எடுக்க முயல அவன் திருமுடிகள் அழுந்துமாறு செய்த சங்கரன் இருக்கும் ஊர் எதுவென்றால் கடலழிக்க வந்தபோது உத்ராட்சம் அணிந்து நல்லொழுக்கம் கொள்ளும் நெறி கொண்ட பல்லவ நீச்சரமாகும்.
அங்கம் ஆறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கணநாளும் நேட நின்ற சங்கரன் தங்குமிடம். வங்கம் ஆறும் முத்தப இப்பி வார் கடல் ஊடு அலைப்ப பங்கம் இல்லார் பயில்பு காரிர் பல்லவ நீச்சரமே. நான்கு வேதமும் அதன் ஆறு அங்கமும் ஓதும் பிரம்மனும் திருமாலும் கண்களால் தேடிய சங்கரன் உறையும் இடம் எதுவென்றால் மரக்கலங்களும் முத்துக்களும் நிறைந்த பெருமக்கள் வாழும் பூம்புகாரின் பல்லவ நீச்சரமாகும். உண்டு உடுக்கையின்றே நின்று ஊர்நகவே திரிவார். கண்டு உடுக்கை மெய்யில் போர்த்தார். கண்டு அறியாத இடம் தண்டு உடுக்கை தாளம் தக்கை சாரா நடம் பயில்வார். பண்டு இடுக்கண் தீர நல்கும் பல்லவ நீச்சரமே. உடையில்லாமல் உணவை மட்டும் உண்ணும் சமணரும் ஆடையை போர்த்தித் திரியும் பௌத்தர்களும் வெளிமதத்தவர்கள். இறைவனையும் அவன் அரி அருளையும் தேடும் அடியார்கள் அடைய வேண்டிய இடமானது தண்டும் உடுக்கை தாளம் தக்கை போன்ற இசைக்கருவிகள் பயில முன்வினை பயனால் உண்டாகும் துன்பம் நீங்கி இன்பம் தரும் பல்லவ நீச்சரமாகும். பத்தர் ஏத்தும் பட்டினத்து பல்லவனீச்சரத்து எம் அத்தன் தன்னை அணிகொள் கழி ஞான சம்பந்தன் சொல் சித்தம் சேர செப்பு மாந்தார் தீவினை நோயிலாராய் ஒத்தமைந்த உம்பார் வானில் உயர்வினோடு ஓங்குவாரே. காவேரி பூம்பட்டினத்து பல்லவனீச்சரத்தில் உள்ள இறைவனை போற்றி திருஞான சம்பந்தர் சொன்ன இத்திருப்பதிகத்தை பாடுபவர்கள் தீவினை பிணி நீங்கி தேவலோகத்தில் உரிமை கொண்டு உயர்வோடு வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.